அனைவருக்கும் வணக்கம். தென்னை மரம் விவசாயம் பண்ணுற எல்லா விவசாயிகளுமே, அதாவது தென்னை மரமாக இருந்தாலும் சரி, அதே கன்றாக இருந்தாலும் சரி, கல் உப்பு வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்படி நம்ம கல் உப்பு வாங்கி பயன்படுத்துகிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம எப்போ வாங்கி பயன்படுத்தணும், அதே மாதிரி எந்த மரத்துக்கு வாங்கி பயன்படுத்தணும், இது தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாங்கி பயன்படுத்தணுங்க. ஏன்னா கல் உப்புங்கிறது ஒரு உரம்லாம் கிடையாது. அது வந்து சாதாரண ஒரு மருந்து மாதிரி, அதாவது தென்னை மரத்துக்கு ஒரு மருந்து மாதிரி. அது தேவைப்படுற நேரத்தில் மட்டும்தான் கொடுக்கணும், அதிகளவும் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி தேவையில்லாத ஒரு இடத்துல போயிட்டு இது கொடுக்கக்கூடாது. நான் எதுக்கு இதை உங்கள்கிட்ட நான் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன்னு பார்க்கும்போது, இதை வந்து தவறாக பயன்படுத்தினா மரம் வந்து கருகி இறக்குறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. அந்த ஒரு காரணத்தாட்டி தான் இது யார் வாங்கி பயன்படுத்தணும், யார் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணி போடலாம்னு நான் போட்டிருக்கேன். முக்கியமாக தென்னை மரத்துக்கு உப்பு பயன்படுத்துகிறது வந்து ரொம்ப நல்ல விஷயங்க. அது நம்ம எங்கே வாங்கி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது, நம்ம பயன்படுத்தக்கூடிய தண்ணீர், அதாவது தென்னை மரத்துக்கு நம்ம தண்ணி கட்டுவோம், அந்த தண்ணியில் வந்து சுத்தமாக உப்பு தன்மை இருக்கக்கூடாது. அதே மாதிரி நம்ம நிலத்துலேயும் உப்பு தன்மை இல்லாத பட்சத்தில் அந்த நிலங்களில் நம்ம இந்த கல் உப்பு வாங்கி பயன்படுத்தலாம். அதேமாதிரி இந்த கல் உப்பு வாங்கி பயன்படுத்துகிற மாதிரி இருந்தாலுமே நம்ம விவசாயிகளும் வந்து கொஞ்சமாக வாங்கி பயன்படுத்துகிறதே கிடையாது. வாங்கி பயன்படுத்தினா 1 கிலோ இல்லாட்டி 1.5 கிலோ, அதிகபட்சம் பார்க்கும்போது 2 கிலோ வரைக்கும் வாங்கி பயன்படுத்துகிறாங்க. அந்த அளவுக்கு கல் உப்புலாம் வாங்கி பயன்படுத்த தேவையில்லைங்க. அதிகபட்சமாக அரை கிலோ போதும். அரை கிலோ நீங்கள் பயன்படுத்தும் போதே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதாவது நான் மீண்டும் ஒரு டைம் சொல்லிக்கிறேன், நம்ம தண்ணியிலையும் உப்புத்தன்மை இருக்கக்கூடாது, அதே மாதிரி நம்ம நிலத்துலையும் உப்புத்தன்மை இருக்கக்கூடாது. அந்த இடத்துல மட்டும்தான் இந்த கல் உப்பு வந்து தென்னை மரத்துக்கு வாங்கி பயன்படுத்தணும். எதுக்கு இந்த தென்னை மரத்துக்கு வந்து கல் உப்பு இதெல்லாம் வாங்கி பயன்படுத்த சொல்கிறேன்னு பார்க்கும்போது, இந்த கல் உப்பாட்டி பலவிதமான நன்மைகள் இருக்குங்க. இதை நம்ம தெரியாமல் பயன்படுத்தும் போது பலவிதமான தீமைகள் இருக்குது. இப்போ வந்து நம்ம உப்புத்தன்மை இல்லாத காடுகள் நம்ம பயன்படுத்தும் போது என்ன நன்மைகள் வரும், அதை பற்றி ஃபஸ்ட் நம்ம விரிவாக பார்த்துடலாம். உப்புத்தன்மை இல்லாத காடுகளில் வந்து கண் வந்து வச்சது வச்சது மாதிரியே இருக்குது, இல்லாட்டி காயை பிடிக்க மாட்டேங்குது அப்படிம்பாங்க. அந்த காய் பிடிக்காமல் இருக்கிறதுக்கெலாம் அந்த மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்களை வந்து இந்த பயிர்களுக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு இந்த கல் உப்பு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதேமாதிரி செடிகளுக்கு வந்து சீக்கிரம் பச்சையத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். செடியோட வளர்ச்சி பார்க்கும்போது கணிசமாக உயர்ந்துக்கிட்டே இருக்குங்க. இது எல்லாத்துக்குமே இந்த கல் உப்பு வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம வாங்கி பயன்படுத்தலாம். இந்த கல் உப்பை எந்த விவசாயிகள் வந்து அதை பயன்படுத்தக்கூடாதுங்கிற பட்சத்தில் நம்ம நிலத்தில் ஆல்ரெடி உப்புத்தன்மை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம தண்ணி, அதாவது உப்பு தண்ணியை தான் நம்ம தென்னை மரத்துக்கு பாய்ச்சிக்கிட்டு இருக்கோங்கிற பட்சத்தில் இந்த கல் உப்பு நம்ம பயன்படுத்தாமல் இருக்கிறது தாங்க தென்னை மரத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா அந்த கல் உப்பில் வந்து உப்பு தான் இருக்குது, வேறு எதுவுமே கிடையாது, உப்பு தான். அதாவது சோடியம் குளோரின்னு சொல்லக்கூடிய ஒரு உப்புகள் தான் இருக்குது. இது என்ன ஆகும்னு பார்க்கும்போது தென்னை மரத்தோட வேர்களை போயிட்டு அப்படியே படிஞ்சுக்குங்க. இதாட்டி என்ன ஆகும்னு பார்க்கும்போது தென்னை மரத்தில் வந்து நீரை வந்து சுத்தமாக உரிய முடியாத நிலைமைக்கு போயிட்டு மரம் வந்து வாடுறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உப்புத்தன்மை உள்ள காட்டிலே போயிட்டு நம்ம திரும்பி நம்ம கல் உப்புலாம் வாங்கி பயன்படுத்தும் போது நம்ம இது மட்டும் இல்லாமல் என்ன தான் நம்ம உரங்களை வச்சாலும், அதாவது டிஏபி இல்லாட்டி பொட்டாசு இல்லாட்டி எந்த ஒரு காஸ்ட்லியான உரம் நம்ம கொடுத்தாலுமே அந்த உரத்தை கூட இந்த தென்னை மரத்தாட்டி எடுக்க முடியாது. ஏன்னா வேரில் போயிட்டு இந்த உப்பு வந்து அப்படியே அடைச்சிக்கிட்டே இருக்குது. அதாட்டி தண்ணியும் உறிஞ்சி எடுக்க முடியாது. நம்ம என்னென்ன சத்துக்கள் கொடுக்குறோமோ அந்த சத்துக்களையுமே அதாட்டி உறிஞ்சி எடுக்க முடியாது. இதனால் நமக்கு என்ன ஆகுதுன்னு பார்க்கும்போது தென்னை மரத்தில் காய்கள் எண்ணிக்கை வந்து கணிசமாக குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மண்ணோட வளங்கிறது ரொம்ப ரொம்ப கெட்டு போயிடுங்க.
இது வந்து நம்மளால் கண்ட்ரோலே பண்ண முடியாது. உப்புத்தன்மை இருந்துச்சுன்னா நம்ம வந்து திரும்பி நம்ம உப்பை சேர்க்கவே கூடாது. அப்படி நீங்கள் சேர்த்தா கூட திரும்பியும் நீங்கள் வந்து ஜிப்சம் வச்சு போட்டு அந்த தண்ணியை வந்து வடிகட்டி விட்டுறணும். நம்ம வயலில் விட்டு வடிகட்டி விட்டால் தான் அந்த உப்புத்தன்மைங்கிறது போகும். அப்படி நீங்கள் தெரியாமல் பயன்படுத்தியிருந்தாலும் அந்த ஜிப்சத்தை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. ஒரு மரத்துக்கு 2 கிலோ என்ற அளவில் வாங்கி பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் பல பேர் வந்து என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க பார்க்கும்போது, உப்புத்தன்மை இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க, நீங்கள் உப்பு வைங்க, உங்கள் தென்னை மரம் வந்து நல்லா சீக்கிரமாக க்ரோத்து கொடுக்கும் அப்படிங்கிறாங்க. அப்படி யார் சொன்னாலுமே கேட்காதீங்க. ஏன்னா பல விவசாயிகள் வந்து இதை கேட்குறதே இல்லை. என்னையை பொறுத்தளவுக்கும் உப்புத்தன்மை இருந்துச்சுன்னா உப்பு நீங்கள் வைக்க வைக்காதீங்க. ஏன்னா உப்புத்தன்மை இருக்கும்போது அந்த இதுக்காட்டியே அது வந்து வளராமல் இருக்கிறது சான்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம திரும்பி நம்ம உப்பு கொடுக்கும்போது அது சுத்தமாக வளரவே வளராது. அதே மாதிரி எந்த மரத்துக்கு நம்ம உப்பு போடணும், எந்த மரத்துக்கு நம்ம உப்பு போடக்கூடாது, இது வந்து முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. நம்ம உப்பு வந்து நம்ம குருத்தில் எப்போதும் நம்ம வாங்கி பயன்படுத்துவோம். அதாவது இப்போ தான் நம்ம நடவு நட்டுருக்கோம்னா ஒரு 2-3 வருஷம் வரைக்குமே இந்த கூன் வண்டு இல்லாட்டி காண்டாமிருக வண்டு தாக்குதல் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த குருத்து பகுதியில் இந்த தாக்குதல் ரொம்ப அதிகமாக இருக்கிற பட்சத்தில் ஒரு கைப்பிடி உப்பு, அதாவது ஒரு கைப்பிடி கல் உப்பு எடுத்து அந்த குருத்தை சுற்றி போடுவாங்க. அப்படி நீங்கள் போடுறது வந்து தப்பே கிடையாது. அந்த நேரத்தில் அப்படி நீங்கள் போட்டால் தான் அந்த காண்டாமிருக வண்டோ இல்லாட்டி இந்த கூன் வண்டு வராமல் நம்மளாட்டி கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆனால் அதே வந்து நம்ம பறித்து அந்த 1 to 4 வருஷம் தென்னம்பிள்ளைக்கு நம்ம பறித்து சுற்றிலும் நம்ம போடக்கூடாதுங்க. ஏன்னா தென்னை மரத்துக்கு இந்த உப்புங்கிறது எப்போ தேவைப்படும்னு பார்க்கும்போது ஒரு 4 வருஷத்துக்கு மேலே உள்ள தென்னம்பிள்ளை, அதாவது 5 வருஷம் ஆகிற தென்னம்பிள்ளைக்கு நம்ம வச்சா தான் அதுக்கு வந்து ரிசல்ட் கொடுக்கும். அதுக்கு கீழே உள்ள தென்னம்பிள்ளைக்கு நம்ம கொடுக்கும்போது அதோடய வளர்ச்சி வந்து கண்டிப்பாக பாதிக்க தாங்க படும். இதாட்டி எந்த ஒரு வளர்ச்சியுமே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் எதிர்காலத்தில் அது காய்க்கிறக்கூடிய காய்களோட சைஸ் வந்து ரொம்ப குறையிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா நம்ம நட்ட தென்னங்கன்றோட வேர் வந்து ஒரு 4 வருஷம் வரைக்குமே ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. அதாட்டி இந்த உப்பை வந்து கிரகிக்க முடியாது. இதுவே பெரிய மரமாக இருந்துச்சுன்னா கூட அதாட்டி அதை சமாளித்து வந்துடும். உப்பு இருந்தால் கூட அதை சமாளித்து வந்துடும். ஆனால் இந்த சின்ன தென்னம்பிள்ளைன்னு பார்க்கும்போது அந்த உப்பை வந்து அதாட்டி செரிக்க முடியாமல் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தாங்க இந்த வேர் வந்து எரிய ஆரம்பிச்சிடும். உப்பு அதிகமாக போகிறதுனால அது எரிஞ்சு அதாட்டி சத்துக்கள் எடுக்க முடியாமல் தென்னை மரம் வந்து வாடுறதுக்கு தான் சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்துகிற மாதிரி இருந்துச்சுன்னா 5 வருஷத்துக்கு மேலே உள்ள தென்னம்பிள்ளைக்கு வாங்கி பயன்படுத்துங்க. அதையுமே நீங்கள் அதிக அளவு பயன்படுத்திடாதீங்க. 2லேருந்து 3 கிலோ நீங்கள் பயன்படுத்தலாம் வேணாம். ஒரு தென்னை மரத்துக்கு அதிகபட்சமாக 1/2 கிலோ போதும். 1/2 கிலோ நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். 1/2 கிலோவே அது உப்பு இல்லாத காடுகளில் வாங்கி பயன்படுத்துங்க. உப்பு காடுகளில் பயன்படுத்தவே பயன்படுத்தாதீங்க. அதேமாதிரி தென்னை மரத்துக்குலாம் நம்ம வாங்கி பயன்படுத்தும் போது பல விவசாயிகள் பண்ணுற தப்பு நான் பார்க்கும்போது உரத்து கூட நம்ம கலந்து வச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. உரத்து கூட கலந்து வைக்காதீங்க. ஏன்னா உரமே ஒரு உப்பு தான். அந்த உப்பு கூடயே போய்ட்டு நம்ம திரும்பி நம்ம உப்பு கொடுக்கும்போது தென்னை மரம் வந்து அப்படியே ஸ்டாப் ஆகி வளர்ச்சி ஸ்டாப் ஆகி காய் அப்படியே ஸ்டாப் ஆகி தென்னை மரம் காய் உதிர்றதுக்கு கூட சான்ஸ் அதிகமாக இருக்குது. இப்படி நீங்கள் உப்பு கலக்கி வைக்காமல் ஃபஸ்ட்டு நீங்கள் உரம் கொடுக்குற மாதிரி இருந்தால் ஃபஸ்ட்டு கொடுத்துருங்க. கொடுத்ததுலேருந்து ஒரு 10 to 15 நாள் கழித்து நம்ம இப்போ ஒரு உரம் கொடுக்குறோன்னா அந்த மரம் அதை எடுத்துக்கிறதுக்கு 10லேருந்து 15 நாள் ஆகும். அதாவது அந்த நிலைக்கு அது மாறுறதுக்கே நம்ம கொடுத்த டிஏபி, யூரியா, பொட்டாஸ் இது போன்ற உரங்கள் வந்து அந்த மரம் எடுக்கக்கூடிய வடிகளை மாற்றுறதுக்கே 10 to 15 நாள் ஆகுது. அந்த மாற்றினதுக்கப்புறம் அந்த உப்போட அளவு வந்து கொஞ்சம் கம்மியாகும். அந்த நேரத்தில் போய்ட்டு இந்த கல் உப்பு நம்ம கொடுக்கும்போது இந்த மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்களை வந்து பயிர் வந்து சீக்கிரமாக எடுத்துக்கும். இதனால தான் எல்லாருமே சொல்லுவாங்க, நம்ம மரத்துக்கு நீங்கள் உரம் வைக்கிறீங்கன்னா உரம் வச்சதுலேருந்து ஒரு 10லேருந்து 15 நாளைக்கு அப்புறம் நீங்கள் கல் உப்பு கொடுங்க. அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். நீங்கள் சேர்த்து கொடுக்காதீங்க, தனியாக கொடுங்க. தனியாக கொடுத்துட்டு நீங்கள் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் நீங்களே சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த உப்பை வந்து நீங்கள் வேறு ஏதாவது ஒரு உரத்து கூட நீங்கள் கலந்து வைக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஒன்று வந்து தொழு உரத்தோட கலந்து வைங்க. தொழு உரம்னு பார்க்கும்போது ஒரு மரத்துக்கு 5 to 10 kilo என்ற அளவில், அதாவது ஒரு பக்கெட் இல்லாட்டி 2 பக்கெட்டுக்கு கூட இந்த கல் உப்பு வந்து ஒரு அரை கிலோ கலந்து வைங்க. அப்படி வைக்கும் போதே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் வேப்பம் புண்ணாக்கு பயன்படுத்தும் போது அந்த வேப்பம் புண்ணாக்கு கூட வந்து இந்த கல் உப்பு நீங்கள் கலந்து பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தும் போதுமே மரத்துக்கு எந்த ஒரு விதமான ஒரு பாதிப்புமே ஏற்படாது. நீங்கள் வந்து யூரியா இல்லை டிஏபி இல்லாட்டி பொட்டாஸ் இது போன்ற கெமிக்கல் உரம் பயன்படுத்தும் போது கண்டிப்பாக பயன்படுத்தாதீங்க. பயன்படுத்தினீங்கன்னா இதாட்டி உங்களுக்கு பாதிப்பு தான் அதிகம். அது நம்ம கொடுத்த அந்த உரத்தையும் அந்த மரம் வந்து எடுக்க முடியாது. அதே நேரத்தில் வேர்கள் எரியறதுக்கு தான் சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதேமாதிரி அந்த உரத்தெல்லாம் நீங்கள் பயன்படுத்தும் போது தென்னை மரத்துலேருந்து ஒரு 3 அடி தள்ளி, அதாவது 3 to 4 அடியே தள்ளி நீங்கள் ரவுண்டு பாத்தி எடுத்து அந்த இடத்துல வந்து உரத்தை போடுங்க. அதே இடத்துல வந்து நீங்கள் பறிச்சுட்டு நீங்கள் வந்து உப்பு போடணும்னு அவசியம் இல்லை. உப்பு வந்து மேலே போட்டு சும்மா அதை வந்து மேலே மூடி விட்டாலே போதும். ரொம்ப பறித்து நம்ம ஆழத்தில் தான் போடணும் அப்படிங்கிறதெல்லாம் தேவையில்லை. அது மேலாக்க கொஞ்சம் மேலாக்க தூவி அந்த உப்பு வந்து மேலே தெரியாத அளவுக்கு மண்ணை போட்டு மூடினாலே போதும். திரும்பி நம்ம தண்ணி விடும்போது அது கரைஞ்சிக்கும். அப்படி கரைஞ்சாலே அந்த மரத்துக்கு தேவையான சத்துக்கள் அந்த உப்புலேருந்து கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும். நம்ம எந்த ஒரு பயிருக்குமே, அதாவது காய்கறி பயிராக இருந்தாலும் சரி, வாழை இது போன்ற தோட்ட பயிர்களாக இருந்தாலுமே எந்த ஒரு பயிருக்குமே நம்ம கல் உப்பு வாங்கி பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்போம். ஏன்னா உப்பு இருந்தாலே அந்த பயிராட்டி வந்து எதுவுமே ஆகாது, வளர்ச்சி வந்து குன்றி தான் போகும் அப்படின்ட்டு. ஆனால் இந்த தென்னை மரத்துக்கு மட்டும் எதுக்குப்பா நீங்கள் உப்பு வாங்கி நீங்கள் பயன்படுத்த சொல்கிறீங்க, உப்பாட்டி வந்து இவ்வளோ தீமைகள் இருக்குது, அப்புறம் ஏன் பயன்படுத்த சொல்கிறீங்கன்னு பார்க்கும்போது, உப்பாட்டி இவ்வளோ தீமைகள் இருந்தாலுமே நம்ம கடற்கரை ஓரங்களில் பார்க்கும்போது தென்னை மரம் வந்து நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்துருக்குங்க. இந்த தென்னை மரம் வந்து இந்த உப்பை வந்து கண்ட்ரோல் பண்ணி வளரக்கூடிய ஒரு தன்மையை பெற்றிருக்குங்க. அதனால தான் இதுக்கு வந்து நம்ம உப்பு கொடுக்கும்போது, அதாவது உப்புத்தன்மை இல்லாத ஒரு பட்சத்தில் நம்ம உப்பு கொடுக்கும்போது மற்ற சத்துக்களை அந்த உப்பு எடுத்து கொடுக்குது. அதாவது மண்ணில் ஆட்டோமேட்டிக்காக நிறைய சத்துக்கள் இருக்குது. அந்த சத்துக்களை வந்து இந்த உப்பு வந்து சீக்கிரமாக கிரகிச்சு கொடுக்குது. அதனால் நீங்கள் உப்பு வாங்கி பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எக்காரணத்தை கொண்டு கன்று மரங்களுக்கு வாங்கி பயன்படுத்தாதீங்க. இதை பெரிய மரத்துக்கு மட்டும் வாங்கி பயன்படுத்துங்க. அப்படி பயன்படுத்துகிற பட்சத்துலேயும் நம்ம வந்து என்ன சொல்லியிருக்கோம், உப்புத்தன்மை உள்ள காடுகளை பயன்படுத்தாதீங்க. ஏன்னா பல விவசாயிகள் பயன்படுத்துகிறாங்க. நான் போய் நான் மார்க்கெட்டில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நான் வேணாம் வேணாம்னு சொன்னால் கேட்குறதில்ல. அவங்க என்ன நினைக்கிறாங்க பார்க்கும்போது இது பயன்படுத்தினா ரிசல்ட் நல்லா இருக்குது, ரிசல்ட் நல்லா இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் அதுக்கப்புறம் தான் வந்து நம்மள்ட்ட கமெண்ட் பாக்ஸ்லேயே நம்ம வந்து இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து நமக்கு வந்து மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நான் இதுமாரி பயன்படுத்தினது வந்து எனக்கு வந்து சுத்தமாக எதுவுமே இல்லை. அதாவது தென்னை மரத்தில் க்ரோத்தே இல்லை, க்ரோத் வந்து அப்படியே கண்ட்ரோலாக இருக்குது, காய் தான் அதிகமாக உதுருது. நான் வந்து போரான் கொடுத்து பார்த்துட்டேன், வேறு எது கொடுத்து பார்த்துட்டேன், சுத்தமாக கண்ட்ரோலே இல்லை அப்படிங்கிறாங்க.
இதுக்கெலாம் ஒரே காரணம் உப்புத்தன்மை உள்ள காற்றில் நம்ம உப்பு பயன்படுத்தும் போது அந்த வேர்களாட்டி எந்த ஒரு சத்துக்களுமே எடுக்க முடியாது. அந்த நேரத்தில் நம்ம என்ன உரம் கொடுத்தாலுமே அதை வந்து திரும்பி நம்மளாட்டி ரெக்கவரே பண்ண முடியாது. அது வந்து எப்படி சொல்கிறதுன்னு, திரும்பி நம்ம ஜிப்சம் கொடுத்து நம்ம கொண்டு வரதுக்குள்ளே மரத்துக்கு தேவையான சத்துக்கள் இல்லாமல் மரம் வந்து அப்படியே சாயறதுக்கு, அதாவது காய்களும் உதிர்ந்து அப்படியே காஞ்சி போகிறதுக்கு தான் சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதாவது இந்த உப்புலாம் நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க, தப்பு இல்லை. இதை பயன்படுத்தும் போது எந்த மரத்துக்கு வாங்கி பயன்படுத்தணும், எந்த மரத்துக்கு பயன்படுத்தக்கூடாது, இது எல்லாத்தையும் நான் இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருப்பேன் நம்புகிறேன். இந்த வீடியோ சொல்லியிருக்க மாதிரி நீங்கள் கன்று மரத்துக்குலாம் வாங்கி பயன்படுத்தாதீங்க. அதே மாதிரி வேறு யாராவது சொல்கிறாங்க அப்படின்ட்டு இந்த உப்புத்தன்மை உள்ள காட்டிலையும் நீங்கள் பயன்படுத்தாதீங்க. ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் பல விவசாயிகள் இந்த தப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை நம்ம சொல்லியே ஆகணும் அப்படிங்கிற பட்சத்தில் தான் இந்த வீடியோ எடுத்து நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனல் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.